ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு குறுந்தொகுப்பாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9ல் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் வந்து இந்த வாரம் கொடுக்கணும். ஆக்சுவலாக நவம்பர் மாத இறுதிங்க, இன்னும் ஒரு மாதத்தில் பிக் பாஸே முடிஞ்சிருங்க, அவ்வளவுதான் மேட்ரு. இன்னமும் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு டாஸ்க்கும் வந்து கொடுக்கறது கிடையாது. கடுப்பேற்றிட்டு ஒரு ஸ்கூல் டாஸ்க்கு வந்து கொடுத்துட்டு மக்களுடைய கோவத்தை வந்து ரொம்ப சீண்டிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா யாருக்குமே இந்த டாஸ்க் வந்து பிடிக்கல அப்படிங்கிறது தான். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து புஷ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம் நம்ம. அப்படி இருக்கும் பொழுது அடித்து தூக்க வேண்டிய டாஸ்க் கொடுக்காம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து இப்படி ஒரு டாஸ்க் வந்து கொடுக்கும் பொழுது நமக்கு வந்து கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான். சரியா, உள்ள என்னென்ன இஷ்யூஸ் போயிட்டு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்வதி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது பிரஜன் அப்புறம் கனி எஃப்ஜே எல்லாம் சேர்ந்து அது என்னன்னு பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமித் கூட பயங்கரமாக பிரச்சனை பண்ணி Viyana அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் கூட தெரிஞ்சிக்காம ஒரு கேடுகட்ட விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அமித்தோடைய கிளாஸ் எப்படி இருந்துச்சு, இந்த மூன்று பற்றி விமர்சனம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் தான் நடந்துச்சு, மற்றதும் பெருசாக இல்லை. Okay, so subscribe and like பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமித்தோடைய ஷூஸ் பற்றி நம்ம பேசி ஆகணும். ஏன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் காலில் ப்ராப்ளம் இருக்குது. அதனால் ஒன்று ஷூ ஏற்றம் ஒரு ஷூ இறக்கம் அப்படின்ற மாதிரி வச்சு தான் பண்ணுவாங்க போல தெரியுது. அவருக்கு வந்து ஸ்பெஷலி மேட் ஷூஸ் அப்படின்றது. அது கூட இந்த Viyana புரிஞ்சிக்காம முட்டாத்தனமாக அவள் வந்து எஃப்ஜே கூட போய் உரசுறதுக்கு அதெல்லாம் ஓகே, அது எனக்கு சாரி ஃபார் the word. ஆனால் ஒருத்தவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் தெரியாமல் இந்த லூஸ் என்ன பண்ணுது அப்படின்னா எல்லா இடத்துலையும் போய் இந்த தற்குறி ஸ்ட்ரைட்டாக போயிட்டு உக்காந்துக்கிட்டு அமித்தை கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் முடியலன்றாரு, என்னால் முடியலன்றாரு. ஓகேவா, அப்படி இருந்தும் அவரை வந்து வலிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் ஒரு ஒரு இடமா தாங்கி தாங்கி அவர் நடக்கவே முடியல அவரால். ஏன்னா இதை நம்ம பார்த்துக்கிறோமான்றார், இல்லை இங்கே பாருங்க அங்கே பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் கூட ஒரு ஹியூமனிட்டி இல்லாத ஒரு தற்குறியா இந்த Viyana இருக்கிறது அப்படிங்கிறது கேடுகட்டத்தனமாக இருக்குது. இன்னும் கூட எடுத்து கொடுக்காம காலில் இருந்து அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. முதுகு வலிக்குதுன்றாரு, முடியலன்றாரு. அப்படி இருந்து இந்த நல்லா வருதுங்க. இதெல்லாம் வந்து எதுக்கு கேடுகட்ட கேடு, எது வார்த்தையே வேணான்னு பார்க்குறேன். அப்புறம் சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு விஷம் Viyana, விஷ Viyana தான் வச்சிருக்கணும். பேர் விசா Viyana வச்சிருக்கணும், விஷான்னு வச்சிருக்கணும், விஷானான்னு வச்சிருக்கணும். மூஞ்சி முகரையும் பார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எவ்வளோ கஷ்டப்படுறாரு அந்த மனுஷன் சொல்லுங்க பார்ப்போம். அவரும் கேட்குறாரு ஒரு தடவை, Viyana குட்டி Viyana குட்டி சொல்லுமா அப்படி இப்படின்றாரு. அப்படின்னு அந்த மனசு இறங்காம வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேவலமாக அந்த Viyana பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது மக்கள் வந்து செருப்பை சாணியில் முக்கி அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு கண்டென்ட் தேவையா அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு உள்ள.
அது ரொம்ப கேவலமாக இருக்குது. அப்புறம் உள்ளே வந்து ஐடி கார்டு வந்துருச்சு அப்படிங்கிறது எல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல. செம ஃபோக்கஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஐடி கார்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து இந்த ப்ரொமோக்கு வந்து சில கண்டென்ட் ஐடி கார்டு தொலைஞ்சு போயிடும், உடனே வந்து ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிட்டு இருந்து வர்றது, அம்மம்மான்னு சொல்லிட்டு இங்கே இவங்க இங்கிட்டு இருந்து வர்றது, இந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸு கண்டிப்பாக அது நடக்க போகுது. அப்புறம் சபரி வந்து அப்படியே பிடிச்சி இதான் அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் அப்படியே கட்டி பிடிச்சி விக்ரமும் சபரி சுபிக்ஸாவும் சை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, இது ஒரு கண்டென்ட் இருக்கு போல தெரியுது. சரி, இது ஒரு பக்கம். அடுத்து பார்வதி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்வதி வந்து ஸ்டூடெண்ட் கூட தான் வந்து அந்த ரூம்லாம் தூங்குனாங்க. இப்போ அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா எஃப்ஜேக்கு மட்டும்தான் ஒரு தலை ரூம்குள்ளே படுத்துக்கலாம் அப்படின்னாங்க. அதுவும் தப்பு தான். ஏன்னா Viyana வந்து அவன் பக்கத்தில் படுத்துக்கிறாளே, இங்கிட்டு வந்தால் கமருதீன் இவன் பக்கத்தில் படுத்துக்கிறான், பார்வதி பக்கத்தில். இவங்க கேம் விளையாடுறதால இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அதுக்காக ஒரு முடிவு எடுத்துட்டாங்க பார்வதியை. நான் வந்து ஸ்டூடெண்ட் ரூம்குள்ளே வரமாட்டேன், சரியா, நான் படுக்கிறது இங்கே தான் படுக்க போகிறேன் டீச்சர்ஸ் கூட, சரியா அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அப்பாடா சரிப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து ஓகே ஆயிடுச்சு இப்போ. ஸோ பார்வதியோட தவறு அப்படிங்கிறது கமருதீன் கூட இருக்கிறது, கமருதீன் கூட வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர் அப்படின்ற முறையை வந்து மெயின்டைன் பண்ணாமல் அவங்க கூட க்ளோஸாக போய் கட்டி பிடிக்கிறது, பக்கத்தில் உட்கார்றதுலாம் வந்து கொஞ்சம் தவிர்க்கணும். எஃப்ஜேஎம் Viyana கிட்டே அதே மாதிரி தான் அவன் அந்த கேடு கடத்தனம் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்கனாலே வேற லெவலில் ஒரு ஹைலைட் வந்து இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ இது ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான். சரியா? பார்வதி அண்ட் டீம் இதை வந்து ஹோல்டு பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து நம்ம பிரஜனுடைய வேஷ்டி கைலி, அது யார் எடுத்தான்னு தெரியல. உள்ள அவர் பார்க்கறதுக்கு செம காமெடியாக நண்டு நண்டு லுங்கிக்கு வர மாதிரி இருக்குது. மேலே ஃபுல்லாக பெரிய இதை கோட் சூட்லாம் போட்டு கீழே வந்து கைலி கூட சுற்றிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சு. இது ஒரு ஃபன்னாக இருந்தது அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து அமித்தோடைய கிளாஸ் எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சுங்க. அதாவது உள்ளே இருந்த கிளாஸ் வந்து டான்ஸ் ஆடிட்டு பாடிக்கிட்டே வந்து செமையாக பண்ணார். வெளியும் வந்து இங்கிலீஷ் பாட்டை தமிழ் ரிலீக்ஸில் நீங்கள், அதாவது தமிழ் பாட்டை இங்கிலீஷ் ரிலீக்ஸில் பாடுங்க அப்படின்ற மாதிரி அது ஒரு டாஸ்க் வந்து கொடுத்தாரு. எல்லாம் செம்ம ஃபன் பண்ணாங்க. அப்புறம் கானா வினோத்தை பற்றி நம்ம பேசி ஆகணும். கானா இது வந்து நம்ம டைட்டில் வேணும் அப்படிங்கிறது யாரும் சொல்ல, நம்ம சொல்லிட்டு இருந்தோம் கொஞ்சம் வருத்தமாக இருக்குன்னு. பட் கானா சொல்லிட்டார், எனக்கு டைட்டில் வேணும், டைட்டில் வாங்கி தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டெடிகேஷன் கானா வினோத்கிட்ட எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் அமித்தோடைய கிளாஸ்லேயே வந்து நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துச்சு. அதாவது அவர் போர்டில் வந்து வசந்தி அம்மாவை லவ் பண்ணுறீங்க, பார்வதி சைக்கிள் சுற்றி சுற்றிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒன்று. அப்புறம் கமருதீன் கேட்குறாங்க, வார்டன் லவ் பண்ணுறீங்க, வசந்தி அம்மா லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கமருதீன் கேட்டது, அவன் வந்து ஆமான்னு சொன்னது. அப்புறம் ரம்யா வந்து இந்த இங்கிலீஷ் கிளாஸில் இங்கிலீஷ் பேசுனா வருத்தப்படக்கூடாது, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தமிழ் பேசுறதுக்கு தான், தமிழ் பேசாமல் இருக்கிறது தான் வருத்தப்படணும், இங்கிலீஷ் பேசாமல் வருத்தப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி தமிழை அப்படியே தூக்கி விட்டாங்க நம்ம ரம்யா. அதெல்லாம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ மற்றபடி வேறு எந்த கண்டென்ட்டும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து இன்னொரு சூப்பரான கண்டென்ட்டில் சந்திப்போம். சரியா? அடுத்தடுத்த அப்டேட்ஸ் தரேன். Thank you.